ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெங்காய vadagam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, வெந்தயம், சீரகம், கடுகு, பெருங்காயத்தூள், விளக்கெண்ணெய், உளுத்தம்பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள் தூள். இதுதான் தேவை. ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஒரு கிலோ எடுத்து அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கால் கிலோ பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது ஐம்பது எம்எல் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நைட் ஃபுல்லாக வந்து அப்படியே ஏர் டைட்டாக மூடி வச்சுருங்க. நம்ம நைட்டு போல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா அது நல்லா ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது எம்எல் விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மொத்தமாக இதுக்கு வந்து ஹண்ட்ரட் எம்எல் விளக்கெண்ணெய் தேவைப்படும். இப்போது இந்த விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சி வச்சு நம்ம வெயிலில் வந்து காய வைக்கணும். இந்த மாதிரி காய வைக்கும் போது நம்ம வீட்டில் பழைய ஃபேன் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி தூக்கி போடாமல் அதை வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த காக்கா குருவி அந்த மாதிரி எதுவும் வந்து அதை தொடாமல் இருக்கும். நல்லா இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சிடலாம். நல்லா ஒரு நாள் காஞ்சதுக்கப்புறமா ஈவினிங் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். உள்ளே வந்து அந்த மஞ்சத்தூள் அப்படியே இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை திருப்பியும் நல்லா ஒரு பவுலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் வெயிலில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட வெங்காய vadagam சூப்பராக நல்லா ரெடி ஆகிடும். இது வந்து மீன் குழம்பு, காரக்குழம்பு இதுக்கெல்லாம் தாளிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.